எண்ணூத்தி எண்பத்தி ஆறுன்னு எழுதிக்கிறீங்க அதனுடைய பொருள் என்ன நல்ல கேள்விதான் கேட்டிருக்காங்க சிரிக்க கூட முந்தைய நம்ம சொல்லி அவங்க சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களா இருக்கும் அதனால எல்லாம் தெரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்க கூடாது கேள்வி கேட்கும்போது அமைதியான முறையில தான் அவங்களுடைய உணர்வுல காட்டிக்கணும் எழுநூத்தி எண்பத்தி சொல்லி முஸ்லீம்கள் எழுதும் போது போடுறாங்க இது ஏன் சொல்லி கேட்கறாங்க நல்ல கேள்வி இது ஏன் என்பது காரணம் முஸ்லிம்கள் ஒவ்வொரு காரியத்தையும் என்று சொல்லி ஆரம்பிக்கணும் சொல்லித்தருகிறேன் அதாவது இறைவனின் பெயரால் பலவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய அல்லாஹவின் திருப்பெயரால் தூண்டுகிறேன் அல்லாஹின் திருப்பெயரால் பருகிறேன் செய்யணும் எழுதுவதா இருந்தாலும் பேசுவதா இருந்தாலும் உண்ணுவதா இருந்தாலும் பருகுவதா இருந்தாலும் உறங்குவதா இருந்தாலும் எழுவதா இருந்தாலும் எல்லாமே இறைவனின் திருப்பெயரால் எங்களுக்கு நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க அந்த அடிப்படையில சில பேர் என்ன பண்ணாங்கன்னா இதில் பண்ண முடியுமான்னு சிந்திச்சாங்க சிந்திச்சு விஷ்ணுல்லா இவங்களை உள்ள எழுத்துக்கள் இருக்குல்ல அந்த எழுத்துக்களுக்கு எழுத்துக்கு ஒரு எண்ணு இந்த இங்கிலீஷ்ல நியூமராஜில் கொடுக்கறான் இல்லையா என்ன ஒண்ணு என்ன ரெண்டு அது மாதிரி ஒரு எழுத்துக்கு ஒரு நம்பரை கொடுத்து போடுறது நம்பரை கொடுத்துட்டு அப்துல் காதர்னா ஏகி ஒன்னு பிக்கு ரெண்டு டோட்டல் பண்ணி ஒரு நம்பரை சொல்லுவான் இந்த மாதிரி அது ஒரு தோசியமாவே நடத்திட்டு இருக்கா ஒரு கூட்டம் அந்த மாதிரி நம்மால் எங்கால் கணவன் கடைசி காலத்துல பிற்காலத்துல வந்தவன் அரபு மொழிக்கு இந்த மாதிரி ஒரு நம்பரை கொடுத்து விஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் டோட்டல் பண்ணி பார்த்தா எழுநூத்தி ஐம்பத்தாறு வருது

இந்த வழிமுறை நம்ம ஒத்துக்கிட்டா அப்புறமே நத்தரா மலைக்குறதுக்கு என்ன ஐநூத்தி இருபத்தி நான்கு சொன்னாங்களா அப்ப இப்படியே போயிடும் அது மாதிரி ஒரு ஆளுக்கு பேர் இருக்கு இப்ப ஐந்து பேர் இருக்கும் என்ன இருநூத்தி முப்பத்தி ஏழு சதமானோம் அதுக்கு நம்பரை கொடுத்து இது வந்து நல்ல ஒரு முறை கிடையாது

எண்பத்தி ஐம்பத்தி ஆறு தான் வரும் இன்னும் எத்தனையோ விஷயத்துக்கு அந்த நம்பர் கொடுங்க எண்பத்தி எண்பத்தி ஆறு என்பது ஒரு பிஸ்மில்லா மட்டும்தானா வரும் எத்தனையோ விஷயங்கள் கெட்டதுக்கெல்லாம் வரும் அதனால எழுத்துக்களை எழுத்துக்களுக்கு பயன்படுத்தணும் எண்களை எண்களுக்கு பயன்படுத்தணும் அதனால பிஸ்மில்லா ரகமான ரஹிம் சொல்றதுக்கு சோம்பல் பட்டுக்கொண்டு கொண்டு பிஸ்மில்லாவுக்கு சாத்து கண்டுதான் அந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறு சொல்றாங்க அதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாது அதை ஏற்றுக்கொண்டு அது மாதிரி ஒன்னும் சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா ரொம்ப விரிதமா போயிடும்